Hello Saro.
சொல்லு Surya.
Saro, உங்க வீட்டில் ஏதாவது பேசுறாங்களா நம்மளை பத்தி? உங்க மம்மி டாடி ஏதாவது சொன்னாங்களா?
இல்ல Surya, அதுக்கு பிறகு எதுவுமே பேசவே இல்லை. அந்த பையன் உனக்கு வேண்டான்னு மட்டும்தான் சொன்னாவ.
வேற எதுவுமே பேசலையா சரோ?
இல்ல Surya, உங்க வீட்டுல எதுவும் சொன்னாவளா?
சொன்னாங்க சரோ. அது வந்து உங்க மம்மி டாடி கிட்ட எங்க மம்மி டாடி கோமா பேசிட்டாங்கல்ல, அதனால நான் ரொம்ப சத்தம் போட்டேன். ஆனாலும் அவங்க மனசு மாறவே இல்லை. வேற இடத்துல பொண்ணு பார்க்க போறேன்னு என்கிட்டயே சொன்னாங்க. அதனால எனக்கு பொண்ணு பார்க்க வேண்டாம், கல்யாணம்னு ஒன்று பண்ணா சரோ தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டேன்.
அப்படியா Surya, உங்க வீட்லயே சொல்லிட்டியா? அதுக்கு அவி என்ன சொன்னாவ?
அவங்களா அவங்க ஈகோவை எப்படி விட்டு கொடுப்பாங்க? அவங்கள பொறுத்த வரைக்கும் பெரிய பணக்கார வீட்டில் பொண்ணு எடுக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க சரு. அதனால தான் உன்னை வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா உறுதியா என்னோட முடிவை நான் சொல்லிட்டேன். ஆனா அவங்க ஒத்துக்கிற மாதிரி தெரியல. எங்க டேடி என்னைய சென்னைக்கு போய் வேலை பாருன்னு சொன்னாரு. ஆனா நான் வேலைக்கும் போக மாட்டேன், எனக்கு பிடிச்ச பொண்ணு கூட எனக்கு கல்யாணம் நடக்கலன்னா எனக்கு சாப்பாடு தண்ணி கூட வேண்டாம்னு சொல்லிட்டேன்.
Surya, என்ன சொல்ற Surya?
ஆமா சரு, சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு. ஏன் தண்ணி கூட குடிக்கவே இல்லை. ஆனா அவங்க கோவம் குறையவே இல்லை. அவங்க ஈகோவை விட்டு கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஆனா என்னோட மம்மி என்னைய சமாதானப்படுத்தி சாப்பிட வச்சிடணும்னு எவ்வளவு முயற்சி பண்றாங்க. ஆனா நான் என்னோட முடிவுல உறுதியா இருக்கேன் சரோ.
எதுக்கு இப்படி பண்ற Surya? இந்த விஷயத்துக்கு சாப்பிடாம இருந்து தான் போராடணுமா?
எங்க வீட்டுல இப்படி இருந்தாலாவது கொஞ்சமாவது மனசு மாற மாட்டாங்களான்னு பாக்குறேன் சரோ.
Surya, உனக்கு ஏதாவது ஆயிட்டுனா என்ன பண்றது? முதல்ல சாப்பிடு Surya.
எனக்கு என்ன வேணாலும் ஆயிட்டு போட்டோம் சரோ. நான் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் கூட இந்த வீட்டுல நடக்காதுன்னா நான் எப்படி ஆனா என்ன சரோ?
நீ எதுக்கு இப்படி பேசியா Surya? நீ இந்த மாதிரி பட்டினி கிடந்தா நான் மட்டும் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும், சாப்பிட முடியும்? நீ சாப்பிடு Surya.
வேண்டாம் சரோ, அவங்களுக்கு மட்டும் இவ்வளவு பிடிவாதம் இருந்தா எனக்கும் அப்படிதானே இருக்கும். நான் எவ்வளவோ எங்க வீட்டுல சொல்லிட்டேன், எனக்கு பொண்ணு பார்க்க வேண்டாம், சரோ தான் எனக்கு பிடிச்சிருக்கு, அவளையே கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்லிட்டேன் சரோ. ஆனா அவங்க இவ்வளவு பிடிவாதமா இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? நம்ம கல்யாணம் பண்ணிக்க கூடாதுங்கிறதுல அவங்க உறுதியா இருக்காங்க சரோ. நானும் நம்ம கல்யாணம் தான் நடக்கணுங்கிறதுல உறுதியா இருக்கேன். இனி எந்த காரணத்துக்காகவும் நான் சாப்பிட போறது இல்லை.
Surya.
ஆமா சரோ, அவங்க ஒத்துக்கிற வரைக்கும் நான் சாப்பிட போறது இல்லை. அதுக்காக நீ சாப்பிடாம இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீ சாப்பிட்டு சந்தோஷமா இருந்தாதான் நான் இங்க நிம்மதியா இருக்க முடியும் சரோ. நீயும் சாப்பிடாம இருந்து என்னை கஷ்டப்படுத்தாத.
Surya, நீ சாப்பிடாம இருக்கும்போது நான் மட்டும் எப்படி சாப்பிட முடியும்? எனக்கு வேண்டாம் Surya.
சீச்சி, அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீ சாப்பிடாம இருந்தாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் சரோ. நான் மட்டும் இல்லை, உங்க அப்பா அம்மாவும் கஷ்டப்படுவாங்க. எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். எங்க மம்மி டாடி மாறுறாங்களான்னு பார்க்கலாம். இதுலயே அவங்க மனசு மாறலன்னா எப்பவுமே மனசு மாற மாட்டாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
Surya, அதுக்குள்ள உனக்கு ஏதாவது ஆயிட்டுன்னா என்ன பண்றது Surya?
எனக்கு எதுவுமே ஆகாது சரோ, நான் ஸ்ட்ராங்கா தான் இருக்கேன். இப்ப கூட பாரு, உன் கூட நல்லா தானே பேசிட்டு இருக்கேன்.
எனக்கு இதை கேட்டதுல இருந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு Surya. நீ இப்படிலாம் சாப்பிடாம இருக்க வேண்டாம், சாப்பிடு Surya.
சத்யமா.
ஏம்மா.
என்னம்மா இதெல்லாம்? யார் பண்ணிது? அம்மா, போன்ல யார் கூட பேசிட்டு இருக்கா?
ஏம்மா.
சொல்லுமா, யார் கூட பேசிட்டு இருந்த?
Nettamari கூட தான் பேசிட்டு இருந்தேன்.
Nettamari க்கு எப்பமா Surya பேர் மாத்துனாவ? சரியில்லம்மா, நீ பண்றது ஒண்ணும் சரியில்லை. உங்க அப்பா நானும் உன் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிட்டு இருந்தோம். ஆனா நீ அந்த பையன் கூட பேசிட்டு இருக்க. நடந்தது எல்லாத்தையும் உங்ககிட்ட சொன்னலம்மா. இதுக்கு மேல வேண்டாம்னு சொன்னமா இல்லையா? இப்படி எல்லாம் தெரியாம தெரியாம பேசிட்டு இருந்தா என்னம்மா அர்த்தம்?
ஷோ, சரோ மாட்டிக்கிட்டா. ஆண்டி என்ன இப்படி கத்துறாங்க? சரோ பாவம், என்னாலதான் சரோ இப்ப மாட்டிக்கிட்டா.
சத்யமா, நீ பண்றது எதுவும் சரியில்லம்மா. சரி, இந்த போன் யார்ட்ட?
Nettamari.
எங்க பாப்போம், போன குடு.
வேண்டாம்.
போன தானே.
எம்மா, வேண்டாம்.
வாய் மூடுமா. ஹலோ, யாரு?
நான் தான் ஆண்டி, Surya.
எதுக்கு போய் மகட்ட போன் போட்டு பேசிட்டு இருக்கிய? ஏம்மா, இந்த போன் யாருது? இதெல்லாம் நல்லா இல்ல தம்பி. உங்க வீட்டுக்கு நாங்க வந்திருக்கும் போது நீங்க எங்க போயிருந்தீங்க? உங்க அப்பா அம்மா என்ன பேச்சு பேசுறாங்க உங்களுக்கு தெரியுமா? உங்க பேச்சு ஒண்ணும் சரியில்லை தம்பி. என் பிள்ளைகிட்ட நீங்க ஒண்ணு பேசுறீங்க, உங்க அம்மா அப்பா என்கிட்ட ஒண்ணு பேசுவாங்க. இதெல்லாம் சரி வராது, என்ன போன் போடாதீங்க.
ஆண்டி, ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேளுங்க.
நீங்க சொல்றத நாங்க எதுவும் கேட்க விரும்பல.
எம்மா.
சும்மா இருமா, உனக்கு ஒண்ணும் தெரியாது. இங்க பார்ப்பா, இதுக்கு மேல என் பிள்ளைகிட்ட போன் போட்டு பேசி வேலை வச்சுக்கிடாத. ஐயா அப்பாவுக்கு தெரிஞ்சுனா பெரிய பிரச்சனை ஆயிரும். உங்க அப்பா அம்மையும் பேசுன பேச்சுல என் புருஷன் மனசு ஒடிச்சு போய் தெரியாது. திரும்பவும் யாரும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கேண்டா. முடிஞ்சது முடிஞ்சதா இருக்கட்டும். போன வைப்பா, என்ன போன் போடாத. சத்யமா, நீ பண்றது ஒண்ணும் சரியில்லம்மா. உனக்காக உங்க அப்பாவை கெஞ்சி கூத்தாடி நான் கூட்டிட்டு போனேன். அந்த வீட்ல இருக்க மனுஷங்க மனுஷங்க மாதிரியே பேசுறாங்க. அவையில பேச்சு ஒண்ணும் சரியில்லம்மா, நம்மள மதிக்கவே மாட்டாவ. உங்க அப்பா சொன்னதான் சரி, அதை கேட்டு நடக்க பாரு.
எம்மா, Surya அப்படி இல்லம்மா.
நீ சொல்லி மாதிரி இந்த பையன் நல்லவனா இருந்தா நாங்க பேருக்கு வந்துருக்கணுமா இல்லையா? அப்ப மட்டும் எங்க போய் ஒளிஞ்சிட்டான்?
எம்மா, Surya மதுரைக்கு போயிட்டானா?
மதுரைக்கு போனா எவ்வளவு நேரம் நாங்க இருந்து பேசணும் தெரியுமா? வந்திருக்க கூடாது. அவன் பேச்சு எதுவும் சரியில்லம்மா, நம்பாத. அந்த குடும்பத்துல யார்ட்டையும் உண்மையும் கிடையாது, நேர்மையும் கிடையாது. எங்களை இவ்வளவு பேசி அனுப்புன பிறகு யார்கிட்ட போன் போட்டு போட்டு பேசிட்டு இருக்க உங்களுக்கு. யார் பொண்ணு இது? உண்மை சொல்லு.
நெட்டமாரிக்க.
இன்னைக்கு Nettamari வரட்டும், அவளுக்கு இருக்கு. இதுக்கு மேல போன மட்டும் இந்த வீட்டு பக்கம் வந்துடாதன்னு சொல்லிட போறேன்.
எம்மா.
சும்மா இருமா, அம்மா சொல்லி எல்லாம் சரியா தான் இருக்கும். நீ சின்ன பிள்ளை, உனக்கு ஒண்ணும் தெரியாது. இன்னைக்கு Nettamari வரட்டும், அவளுக்கு இருக்கு முதல்ல.
ஷோ, Surya வாங்கி தந்த போன் என்னால எப்படி சொல்ல முடியும்? அம்மா தூக்கிட்டு போயிட்டு அவன் ஃபோன் பண்ண என்ன ஆகும்? இனி Nettamari வந்தா வேற யாசிர்வேன்னு சொல்லிட்டு போறா. பாவம் Nettamari எனக்காக அவ்வளோ கஷ்டப்படுறா. அங்க என்னடானா என் Surya சாப்பிடாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. நான் இனி எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? என்னாலதான் எல்லாருக்கும் கஷ்டம்.
அனுமா, நான் போய் சாரி செக்ஷனை பார்க்குறேன். நீ சுடிதார் உனக்கு பிடிச்ச மாதிரி எடுமா. ம் சரி. வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்தா அடைச்சி வச்ச மாதிரியே இருக்கும் தான் இந்த மாதிரி ஷாப்பிங் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். உனக்கு என்னென்ன பிடிச்சிருக்கோ வாங்கிக்க. அப்பா இன்னும் கொஞ்ச நேரத்தில் வாரேன்னு சொல்லியிருக்காவ. ட்ரெஸ் எடுத்துட்டு உங்கள் அப்பா கூட வீட்டுக்கு கிளம்பிடுவோமா? சீக்கிரமாக போய் ட்ரெஸ் பாரு. ம் சரி. என் புருஷனை நான் நினைக்கக்கூடாதுன்னு ஷாப்பிங் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. என்னவோ ரொம்ப தான் பொண்ணு மேலே அக்கறை இருக்க மாதிரி நினச்சிட்டு போகிறாங்க. அவரே என்னை தேடி வந்து என்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. ஆனால் இவங்க அவர் கூட அனுப்பி விட மாட்றாங்க. கேட்டால் என்னென்னவோ காரணம் சொல்கிறாங்க. எரிச்சலாக இருக்கு. என் மனசுல என்ன இருக்குன்னு என்கிட்டயாவது கேட்கலாம்ல, அதுவும் கேட்க மாட்றாங்க. என் புருஷன் ரொம்ப நல்லவர், அவரை போய் டைவர்ஸ் பண்ணுன்னு சொல்கிறாங்க. யார்கிட்டயாவது ஃபோனை வாங்கி ஒரு மெசேஜ் பண்ணணும், நான் இந்த கடைக்கு வந்திருக்கேன் நீ வந்து பாருங்கன்னு சொல்லி. கண்டிப்பாக அவர் வந்துடுவார். அவர் வந்தாருன்னா என் மேலே அதிகமான காதல் இருக்குன்னு அர்த்தம். பார்க்கலாம், இன்னைக்கே அவரை டெஸ்ட் பண்ண போகிறேன். எஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் உங்கள் ஃபோனை எனக்கு தர முடியுமா? எதுக்கு? அது நான் வரும்போது ஃபோன் எடுத்துட்டு வரல, மறந்துட்டு வந்துட்டேன். என் ஹஸ்பண்டுக்கு ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணிட்டு தரேன், உங்கள் ஃபோனை தாங்களேன். மெசேஜ் பண்ண போறீங்களா? வேண்டாம் வேண்டாம், என்னங்க காலே பண்ணிக்கோங்க. இல்லை, அவருக்கு மெசேஜ் பண்ணாலே போதும், உடனே வந்துடுவார். நீங்கள் உங்கள் ஃபோனை தரீங்களா? ம் என்னங்க. ரொம்ப thanks. Message பண்ணிட்டு உடனே தந்துடுறேன்.
சரோஜக்கா, சரோஜக்கா, சரோஜக்கா எங்க இருக்கியே?
Nettamari.
என்னம்மா சரோஜக்கா எங்க?
அதெல்லாம் இருக்கட்டும், நீ பண்றது ஒண்ணும் தெரியலம்மா.
என்னது நான் பண்றது தெரியலையா? என்னம்மா சொல்றிய?
ஆமாம்மா, நீ பண்றது ஒண்ணும் தெரியல. நானும் ஒண்ணும் சொல்ல வேண்டாம் சொல்ல வேண்டாம் தான் பாத்துக்கிட்டு இருந்தேன். இதுக்கு மேலே எதுவும் சொல்லாம இருந்தா சரிப்பட்டு வராதுமா.
என்னம்மா என்ன சொல்றிய?
ஆமாம்மா, இப்படி என் வீட்டுக்கு அடிக்கடி போன் எடுத்துட்டு வரது ஒண்ணும் தெரியல.
என்னம்மா சொல்றிய? எப்பவுமே வெளியே போகும்போது போன் எடுத்துட்டு தானே போவேன்.
வெளிய போகும்போது நீ எடுத்துட்டு போமா, ஆனா இந்த வீட்டுக்கு வரும்போது நீ போன் எடுத்துட்டு வரது எடுத்துட்டு போறது ஒண்ணும் தெரியல.
ஏம்மா அப்படின்னா இங்கேயே வச்சுட்டு போயிட்டுமா?
இதாம்மா இப்ப சொன்ன பத்தியா, இதுதான் தப்புலே பெரிய தப்பு.
பெரியதப்பா எதுக்கு?
இங்க பாருமா, போனை எடுத்துட்டு வரக்கூடாது, போனை எடுத்துட்டு போக கூடாது. தப்பு செய்யறவங்க கூட மன்னிச்சிடலாம், ஆனா தப்பு செய்ய உடனே இருக்கா பத்தியா, அவங்கள மன்னிக்கவே முடியாது.
ஆமாம்மா, அவியல மன்னிக்கவே கூடாது.
அதாம்மா, அதுக்கு தான் சொல்றேன். இனி போனாலும் இந்த வீட்டுல எந்த தப்பும் நடக்க கூடாது.
ஆ சரிங்கம்மா. இது எனக்கு மட்டும்தானா இல்ல உங்க வீட்டுக்கு வரவிய அத்தனை பேருக்குமா?
போன யார் யார் எடுத்துட்டு வராங்களோ அவங்களுக்கு தான். போனாலும் எங்க தப்பு நடக்குதுன்னு எல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு. இனி இந்த மாதிரி போன்ல அங்க வந்துச்சு உடைச்சு விடுவேன்.
ஐயோ, நான் அப்படின்னா வீட்டுக்கு போயிட்டு வரட்டுமா?
இருமா, போன் தரேன் வாங்கிட்டு போ.
ஆ, போன தரவுல. சரோஜாக்கா, உங்க அம்மா என்ன சொல்லிட்டு போறவ?
Nettamari நான் சூர்யாட்ட போன் பேசும்போது எங்க அம்மா பார்த்துட்டாளா? இது யார் போன்னு கேட்டாளா? நான் தான் உன் போன்னு சொல்லிட்டேன்.
ஐயோ, அதான் அம்மா இப்படி பேசிட்டு போறவளா?
ஆமா பிள்ளை.
என்னக்கா இப்படி பண்ணிவிட்டிய? இந்த வீட்டு பக்கமே வரவிடாம பண்ணிட்டீங்களக்கா.
மன்னிச்சிரு பிள்ளை.
போங்கக்கா, இப்ப என்ன பண்றது?
எங்க அம்மா போன தருவ உங்க வீட்டுல கொண்டு வச்சுட்டு பிறவு எடுத்துட்டு வா Nettamari தெரியாம.
கொண்டு தந்து திரும்ப என்னைய காட்டி கொடுக்கக்கா. போங்கக்கா, போன ஏன்டே இருக்கட்டும்.
Nettamari நான் சூர்யாட்ட எப்படி பேச முடியும்? யாருக்கும் தெரியாம மறைச்சு வச்சு கொண்டு வாப்ல, நான் சூர்யாட்ட பேசணும்.
ஆ, உங்க அம்மா என்னெல்லாம் பேசிட்டு போறவன்னு கேட்கலையோ? அதுக்கு பிறகு மாட்டிக்கிட்டேன்னு வச்சிருங்க. இனி வீட்டுக்கு வரும்போதெல்லாம் செக் பண்ணி தான் உள்ள அனுப்புவாவ. உங்க அம்மா ஒரு பெரிய போலீஸ் ஆபீசர் ஆயிடுவான்னு நினைக்கிறேன்.
என்ன Nettamari, என்னது போலீஸா?
ஏம்மா, அது வந்துமா என் போனை கொண்டு போய் என்னமோ போலீஸ்ல ஒப்படைச்சிடலான்னு பாக்கேன்.
போலீஸ்ல கொண்டு கொடுப்பியோ எங்க கொடுப்பியோ, ஆனா அந்த வீட்டுக்குள்ள போனோட வரக்கூடாது. புரியுதாம்மா? நான் சொன்னபடி நடந்துக்க.
ஆ சரிங்கம்மா.
இந்தாம்மா பிடி, போன வாங்கிட்டு போ. அவன் மேல தப்பு இருந்தானே ஏத்து கூட பேச முடியல, எப்படி வாங்கிட்டு வரியா பாரு. சரி பூரா தப்பு. சஜமா, இனி அந்த போன இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது. வந்துச்சு என்ன கண்ணில் படிச்சு உடச்சு விடுன்னு சொல்லிவிட்டேன்.
எம்மா Nettamari பாவமா.
Nettamari இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நான் என்ன பாவம் பார்க்க மாட்டேன். இதுக்கு மேல வந்து போனங்க எடுத்துட்டு வந்தா நான் என் அம்மாட்ட சொல்லி கொடுத்துடுவேன். இனி உன் கையில அம்மா போன பார்க்கவே கூடாது. சொல்ற புரியுதாம்மா?
ம் சரிம்மா. பாவம் Nettamari அவ அம்மாட்ட மாட்டிக்கிட்டா அவ்வளோதான் யாசி விடுவாவே. இதுக்கு மேல நான் போன் பேசும்போது அம்மா பார்த்துட்டா Nettamari போன்னு சொல்லவே கூடாது. Surya போனுன்னே சொல்லுவேன். என்ன பண்ணியாலும் பண்ணிட்டு போட்டோம்.
சரோஜக்கா
Nettamari
வேகமா பேசாதங்க, உங்க அம்மா காதுல விழுந்துற போது. இந்தாங்க போனை பிடிங்க. உங்க போனை நான் எங்க வீட்டுக்கு எடுத்துட்டே போவேல. வெளியே தான் ஒளிஞ்சு நின்று உங்க அம்மா உள்ள போனோடனே வந்துட்டேன். இந்தாங்க காப்பிடிங்க, ரூம்ல கொண்டு ஒளிச்சு வச்சிடுங்க.
ம் சரி, thanks Nettamari.
என்னது Nettamari யா?
அத்தாடி ஏக்கா, போனதாங்கக்கா, நான் ஓடிடுறேன்.
ஐ, இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கு. ஆனா இது என் சைஸ்ல இருக்குமா? பெருசா இருக்க மாதிரி இருக்கே.
அனு.
ஐ, நீங்களா? எப்படி வந்தீங்க?
ஏன் எப்படி வந்தேன்னு உங்களுக்கு தெரியாதா? நீங்க தானே மெசேஜ் பண்ணியிருந்தீங்க.
நீங்க ஜெயிச்சிட்டீங்க.
என்ன சொல்றீங்க? நான் ஜெயிச்சிட்டேனா?
ம் ஆமா. உங்களுக்கு ஒரு டெஸ்ட் வச்சு நீங்க வாரீங்களான்னு பாக்குறதுக்கு. அதே மாதிரி கரெக்டா வந்துட்டீங்க.
சரி, எதுக்காக வர சொன்னீங்க?
எங்க அப்பாவும் அம்மாவும் உங்க மேல கோவமா இருக்காவ.
சரி, அதான் தெரியுமே.
அதனால தான் உங்களை வீட்டுக்கு வர வைக்க முடியல.
ஓ அப்படிங்களா?
ஆமா, அவங்க கோபம் குறையிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. அதுக்கப்புறம் நான் உங்க வீட்டுக்கு வந்துடுவேன்.
அப்படின்னா டைவர்ஸ்?
அது நான் ஆசைப்பட்டது இல்லை, எங்க அப்பா அம்மா ஆசைப்பட்டது.
ஓ அப்படிங்களா? அப்படின்னா அவங்களுக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துடலாமா?
<laughs> வாங்க.
மெசேஜ் பண்ணி வாங்கன்னு சொல்றீங்க, இப்போ போங்கன்னு சொல்றீங்க, என்னதான் நீங்க சொல்ல வரீங்க?
அது சும்மா போங்கன்னு சொன்னேன்.
அப்படின்னா வர சொன்னது அதுவும் சும்மாவா?
இல்ல, அது நிஜம்தான். உங்களை பார்க்கணும் பேசணும் போல ஆசையா இருந்துச்சு, அதுக்கு தான் வர சொன்னேன்.
ஆமா, நம்பர் மாத்திட்டீங்களா? வேற நம்பர்ல இருந்து மெசேஜ் வந்துச்சு.
நான் மாத்தவே இல்லை. என்கிட்ட ஃபோனே இல்லை. எங்க அம்மா என் ஃபோனை பிடுங்கி வச்சுக்கிட்டா. அதனால தான் உங்களுக்கு ஃபோன் கூட பண்ணவே முடியல.
என்ன சொல்றீங்க? உங்க மம்மி போனை பிடிங்கிட்டாங்களா? எதுக்காக?
உங்க கூடலாம் பேசக்கூடாதுன்னு தான் பிடுங்கி வச்சிருக்காங்க.
ஓ அப்படியா? என் போனை உங்களுக்கு தரட்டுமா?
உங்க ஃபோனா? அப்புறம் உங்ககிட்ட ஃபோன் இருக்காதே.
பரவாயில்ல, நான் வேற போன் வாங்கிக்கிறேன். உங்களுக்கு தான் ஃபோன் இல்லைல்ல, உங்க மம்மி வாங்கிட்டாங்கல்ல. நீங்க என்னோட போனை வச்சுக்கோங்க.
ம் சரி. அப்படின்னா நான் உங்களுக்கு எப்படி கால் பண்றது?
நீங்க போனை வச்சுக்கோங்க, நானே உங்களுக்கு கால் பண்றேன்.
ம் அப்ப சரி. எனக்கு ஒரு ட்ரெஸ் செலக்ட் பண்ணி தரீங்களா?
நானா?
ம் நீங்க தான்.
ம் சரி, இந்த போனை பிடிங்க, நான் உங்களுக்கு ட்ரெஸ் செலக்ட் பண்ணி தரேன்.
ம் நிஜமாவா?
நீங்க தானே ஆசைப்பட்டு என்கிட்ட கேட்டீங்க, வாங்க நானே செலக்ட் பண்ணி தரேன்.
ம் சரி, கொஞ்சம் சீக்கிரமா செலக்ட் பண்ணுங்க. எங்க அம்மா கடைக்குள்ள தான் இருக்காங்க, உங்களை பாத்திர போறாங்க.
பார்த்தா என்ன, பார்த்தா பார்த்துட்டு போறாங்க. வாங்க, நீங்க கேட்டீங்க, நான் உங்களுக்கு செலக்ட் பண்ணி தரேன்.
என் புருஷன் எவ்வளோ நல்லவரா இருந்திருக்காரு. நான் தான் அவரை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப நல்லவர் என் புருஷன். புருஷ காதலன்.